கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசு எருசலேம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். லூக்கா நற்செய்தியாளர் மிக அழகான ஒரு வார்த்தையை முடிக்கிறார். எருசலேம் நோக்கி தன்னுடைய பயணத்தை முடிக்க, எருசலேமில்தான் அவருடைய உண்மையான பயணம் முடிகிறது. எருசலேமில்தான் அவருடைய உண்மையான கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுகின்ற மீட்பு பணியினுடைய பயணம் நிறைவேறுகிறது. இந்த பயணத்தை நோக்கி அவர் போகின்ற போது சமாரியா பகுதி வழியாக போக வேண்டும். அவரால் அங்கே போக முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இவர் யூதன் என்பதனால் அந்த வழியாக போகக்கூடாது என்கிறார்கள். இயேசுவின் பாதைகளில் நாம் பயணம் செய்கின்ற போது, எருசலேமை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற போது தடைகள் என்பது இயற்கையானது. கடவுளின் சார்பாக பணி செய்கின்ற மனிதர்களுக்கு தடை என்பதும் எதிர்ப்புகள் என்பதும் இயற்கையானது. ஆனால் பல நேரங்களில் இந்த கடவுளின் பணியை விட்டுவிட்டு மனிதர்களோடு சமரசம் செய்கின்ற போக்கும் பல நேரங்களில் இருக்கிறது. சமரசம் செய்துவிட்டால் அவர்கள் தங்களுடைய நண்பர்களாகி விடுவார்கள். ஆனால் எதற்காக நாம் அந்த பயணத்தை தொடர்ந்தோமோ அந்த பயணத்தினுடைய வெற்றியை இழந்து போய்விடுவோம், குறிக்கோளையும் இழந்து போய்விடுகின்ற சூழ்நிலை உருவாகிறது. இதைதான் இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஷெக்கீம் என்ற பள்ளத்தாக்கில் எல்லாம் கிடைத்த போது அவர்கள் கானான் தேசத்தை நெருங்குவதற்கு தயாராக இல்லை. எதை நோக்கி அவர்கள் புறப்பட்டார்களோ அதை நோக்கி அவர்கள் வரவில்லை. இங்கே எதிர்ப்புகள் வந்ததும் இயேசு சற்று பொறுமையாக இருக்கிறார். ஆனால் சீடர்கள் அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்ற பிரிவினைவாத எண்ணம் ஓங்கி நிற்கிறது. கடவுளுடைய பொறுமை, தன் மக்கள் தன்னை தேடி வருவார்கள், தன் மக்கள் தன்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற தெளிவான ஒரு எண்ணம் அவருடைய விசுவாசத்தை பிலிப்பு வழியாக இந்த சமாரிய மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது வரலாறு. சமாரிய பகுதியில் பிலிப்பு பல்வேறு இறை மக்களை இயேசுவிடம் கொண்டு வந்தார் என்பது உண்மை. எனவே கடவுள் காத்திருக்கிறார்.
நாமும் அவருடைய பணியில் புறப்பட்டு போகிற போது எதிர்ப்புகளும் சவால்களும் வந்தாலும் கடவுளுடைய பாதைக்காக நடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இறைவனுடைய பொறுமையைப் போல நம்முடைய பணிகளிலும் இந்த பொறுமையை வைத்து கொண்டு வாழ கற்றுக்கொள்வோம். ஒரு நாள் அந்த மனிதர்கள் நம்முடைய வாசல் படியில் வந்து கடவுள் வணங்க வைப்பார் என்பது உண்மை. எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. புனித ஜெரோமியினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்ற நாளிலே கடவுளுடைய வார்த்தையை தாங்கி நாங்கள் பயணம் செய்கின்ற போது எங்களிடம் ஏற்படுகின்ற எதிர்ப்புகள் அனைத்தையும் உம்முடையதாக்கி கொண்டு அன்பினால் வெல்ல எங்களுக்கு கற்றுத்தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.